என்ன
ஒரு ஃபைவ் மினிட்ஸ் உன்கிட்ட பேசணும்.
அஃபிஷியலா பர்சனலா?
பர்சனல் தான்.
அப்ப இப்ப முடியாது.
ஏன்
பின்ன காலையில ஆஃபீஸ்க்கு வந்த உடனே உன் அட்வைஸை கேட்கறது தான் என்னோட வேலையா? ப்ளீஸ் தயவு செஞ்சு போயிடு, எனக்கு நிறைய வேலை இருக்கு.
டென்ஷன் ஆகாத Raji. எனக்கு ஒரு விஷயம் தோணுச்சு, அது உன்கிட்ட சொல்லான் தான்.
இங்க பாரு, உன் ஐடியாலாம் நீயே வச்சுக்க. இப்ப இடத்த காலி பண்ணு.
ஏன் Raji இவ்வளோ டென்ஷன் ஆகுற? நீ என்ன என்ன வேணா திட்டு, நான் எல்லாத்தையும் பொறுமையாக கேட்டுக்கிறேன். நடுவில் ஒரு வார்த்தை கூட பேச மாட்டேன். ஆனால் தயவு செஞ்சு நான் பேசுகிறதையும் கொஞ்சம் கேளு. எனக்கு தோணுன ஒரு விஷயத்த நான் சொல்கிறேன். அதை நீ ஏற்றுக்கிறதும் ஏற்றுக்காததும் உன்னோட விருப்பம்தான். அதை கேட்கறதுனால உனக்கு ஒரு நஷ்டமும் இல்லை.
சரி சொல்லு,
இப்போது நீ என்ன பண்ணலான்னு முடிவு பண்ணிருக்க?
எந்த விஷயத்துல?
கமலை கல்யாணம் பண்ணுற விஷயத்தில்.
அதான் ஏற்கனவே சொல்லியாச்சே,
இல்லை பரவாயில்ல, மறுபடியும் சொல்லு.
கமலை நான் கல்யாணம் பண்ணிக்க போறதில்ல.
சரி, இப்போ இந்த முடிவு ஓகே தான். அதுக்கப்புறம்
அதுக்கப்புறம்னா?
இல்லை, இது ஒரு பெரிய தப்பாக நினச்சி நீ கல்யாணத்தை நிறுத்துறியே, இதுக்காக காலம் பூரா வேற கல்யாணமே வேணான்னு இருந்துட போறியா? இல்லை
சாரி, என் ஃபியூச்சரை பத்தி நீ கவலைப்பட வேணாம். இதான் நீ பேச வந்த விஷயம்னா இது இதோட நிறுத்திக்கோ. எனக்கு இதுல இன்ட்ரெஸ்ட்லாம் இல்ல.
இல்லை, முதல்ல என்ன கொஞ்சம்
எதுக்கு நீ சொல்றதை நான் கேட்கணும்? அப்படி கேட்டுட்டு தான் இப்ப நான் படுற அவஸ்தை போதாதா?
உன்னோட பிரச்சனைக்கெல்லாம் நான் தான் Raji காரணம். அதனால தான் இதை எப்படியாவது சரி பண்ண முடியாதான்னு தவிக்கிறேன்.
எனக்காகலாம் யாரும் தவிக்க வேணாம். நீ என்னை பார்க்க வராம இருந்தாலே போதும்.
Raji ப்ளீஸ், முதல்ல நான் சொல்கிறத முழுசாக கேட்டு அப்புறம் நீ என்ன வேணா பேசு.
அப்ப தேவையில்லாம சுத்தி வளைக்காம விஷயத்த சொல்லிட்டு போ.
சரி, பேசிக்காக ஒரே கொஷின் தான். பெங்களூரில் நடந்த அந்த ஒரு தப்பான இன்சிடென்ட் தான் கமலையோ இல்லை வேற யாரையோ நீ கல்யாணம் பண்ணாமல் உன்னை தடுக்குதுன்னா, அந்த குற்ற உணர்ச்சியிலேருந்து உன்னால் காலம் பூரா வெளியே வர முடியாதுன்னு தோணுச்சுன்னா அதுக்காக உன் லைஃப்பை நீ எதுக்கு சாக்ரிஃபைஸ் பண்ணணும்?
என்ன சொல்ற? புரியுற மாதிரி சொல்லு.
இல்லை, பெரிய தப்பு பண்ணிட்டுமேன்ற குற்ற உணர்ச்சி உனக்கும் இருக்கு. உனக்கு கிடைக்க இருந்த நல்ல லைஃப்பை கெடுத்துட்டோமேன்ற குற்ற உணர்ச்சி எனக்கும் இருக்கு. இதை சரி பண்ணுறதுக்கு கடைசி ஒரே ஒரு சான்ஸ் கூட.
அப்படின்னா
ஏன் நம்ம ரெண்டு பேரும் மறுபடியும் சேர்ந்து வாழக்கூடாது?
என்ன, எனக்கு வாழ்க்கை தரியா? ரொம்ப பெருந்தன்மையா நடந்துக்கிற மாதிரி நடிக்கிற. இதுக்குதான் இவ்ளோ பிளானுமா?
Raji, நீ தப்பாக புரிஞ்சுக்கிட்ட. சத்தியமாக இதில் பிளான்லாம் எதுவும் இல்லை.
சும்மாலாம் நடிக்காத. பெங்களூர்ல நீ என்ன சொன்ன? இதா நீ என் கூட இருக்க போற கடைசி நாலு நாள், அதுக்கப்புறம் Office கூட வரமாட்டேன், யூகே கிளம்பி போயிடுவேன்னு என்னென்னமோ ரீல் விட்ட. அப்படியே கிளம்பி போக வேண்டியதானே? எதுக்கு மறுபடியும் Office வந்து என் முன்னாடி நின்னு நான் செஞ்ச பாவத்தை எனக்கு ஞாபகப்படுத்தி என்ன சாவடிக்கிற?
Raji ப்ளீஸ்.
சீ! சேர்ந்து இருக்கிறப்ப பொண்டாட்டி கூட சந்தோஷமா வாழ தெரியாதா? ஆனா டைவர்ஸ் ஆகி அவ இன்னொருத்தனுக்கு பொண்டாட்டியா போக போற சமயத்துல சந்தோஷத்தை அன்பையும் தேடி வந்து பொழி வரான். இப்ப தெரியுது நீ எவ்வளவு மோசமானவன்னு.
Raji, நான் சொல்கிறத கொஞ்சம் கேளு.
இனிமே பேசுறதுக்கு என்ன இருக்கு? அதான் உன் முகமுடியெல்லாம் கிழிஞ்சு போச்சே. என்ன நாலு நாள் உன் கூட சுத்தினா நான் அப்படியே மயங்கி விழுந்துருவேன்னு நினைச்சியா? உன் கூட நான் ஜாலியா கிண்டல் அடிச்சு பேசியிருந்தா அதுல இருந்தது வெறும் சந்தோஷம் மட்டும்தான். அதுல ஒரு பர்சன் கூட ரொமான்டிக் ஃபீலிங்கே கிடையாது. அதெல்லாம் நம்ம டைவர்ஸ்க்கு முன்னாடியே எப்போ செத்து போச்சு.